நமக்கு செஞ்ச துரோகத்தை நம்ம மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது. ஆனால் நமக்கு கிடைச்ச சந்தோஷத்தை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆடிப்பூரத்தில் அந்த ஒரு விஷயத்த இந்த அம்பாள் வந்து நினைவூட்டினாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1.5 வருஷம் குழந்தை இல்லாத சமயத்தில் நான் வந்து மகாசக்தி மாரியம்மன் கோயிலில் எனக்கு வந்து அங்கே இருக்க பெண்கள், துர்க்கை வழிபாடு செய்கிற பெண்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு விஜயதசமி போல் எனக்கு வந்து வளைகாப்பு எப்படி நடக்குமோ அதே மாதிரி வளையல் போட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பொங்கல் கொடுத்து எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட இந்த ஒரு விஷயத்த நான் யாருக்காவது செய்வேன்னு அப்ப நான் நினைக்கல. ஆனா இன்னைக்கு ஆடிப்பூரத்தன்னைக்கு என்னுடைய வீட்டுக்கு ஒரு தம்பதி சமயந்தரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை வரம்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு தம்பதி வந்து வந்தாங்க. வந்து அவங்களுக்கு நான் எனக்கு எப்படி வந்து அவங்கெல்லாம் செஞ்சாங்களோ அதே மாதிரி நானும் மஞ்சள் குங்குமம் சந்தனம்லாம் வச்சு அச்சதை போட்டு அவங்களுக்கு வளையல் என் கையால போட்டு விட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வகையான கலவை சாதம், அதாவது வளைகாப்பு சாதம் வந்து சாப்பிட வச்சு அனுப்பி வச்சேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. தாம்பலமும் கொடுத்தேன். இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாள் என்ன இவ்வளவு சந்தோஷப்படுத்தின அந்த அம்பாளுக்கு இன்னமும் நான் வருஷம் வருஷம் நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இது அம்பாளுக்கு ஒரு நன்றியான ஒரு வீடியோ பதிவாக நான் வந்து பதிவிடுறேன். இதனுடைய லாங் வீடியோ இந்த வீடியோவுக்கு மேலே கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது அம்பாள் வந்து இந்த மாதிரி அற்புதங்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா comment ல சொல்லுங்க. அம்பாள் எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு பாருங்க. அதனாலதான் ஒரு திருஷ்டி போட்டு ஆழம் கரைச்சி வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வாசல்ல வந்து விட்டேன். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னைக்கு அம்பாளோட அனுகிரகத்தால என் வீட்டுக்கு வந்த அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் நல்லபடியா குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த அம்பாளை சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா என் பூஜை ரூம்ல வச்சு நான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா like, comment, share பண்ணுங்க. அடுத்தது ஆடி 18 வரப்போகுது. அதுக்கு நான் எப்படி பூஜை பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும்னா என் சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.